எரியுதுடா எரியுதுடா.
தண்ணி தாகாம குடிச்சிருப்ப.
அட கேன புண்டனா என்ன குடிகார புண்டை?
வேற எரியுது எரியுது.
ஏய் முளமாலந்து இறங்குறல்ல,
மலை மேல வந்து
மலை மேல்ற அல்ப புண்டை. அட என் குழந்தை என் குழந்தை என் குழந்தை என் குழந்தை
வர்றப்ப வண்டியில விழுந்துட்டு சாமி.
நேத்து எங்குழுந்த எங்குழுந்த
யாரு புள்ளி போட்டுருக்குது?
நம்ம விஷயம் சின்ன பிள்ளைங்களுக்கு.
ஏய், சின்னவாதியா இருக்கனே.
சாமி வா சாமி கடவுளே.
அப்பா அட என் குழந்தை என் குழந்தை என் குழந்தை என் குழந்தை நேத்து நீ எங்குழுந்த எங்குழுந்த.
சாமி நேத்து கூத்துக்கு போயிட்டு வரும்போது நாய் தடிக்குட்டு நாய் தடிக்குட்டு வண்டியில் விழுந்துட்டு சாமி.
பொறுமையா பொறுமையா. அட கேன புண்டை, நான் என் குழந்தைங்கிற உன் உளுந்தத்தை சொல்றேன்.
சாமி இது என்ன சாமி?
நானா
ஆ பொறுமை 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 சாமி.
உண்மையான தெய்வம்டா,
அத்தா என்ன பொம்பளை சாமி ஆம்பளை சாமி?
பன்னியாண்டி சாமி.
எங்க எங்க கடை வச்சுக்கிற?
எங்க கடை வச்சிருக்கிற?
என்ன வளமை கிடையாது.
அத்தையே அடிக்க மாட்டேதப்பா.
டேய் பழனி ஆண்டவன்டா.
ஓ பழனி ஆண்டவர்
இப்படி வேக்குது
ஆமா, என்ன சாதாரணமா நினைக்காத, உண்மையான தெய்வம்.
முருக பெருமான். சரி
நாலு புள்ளி அடிக்கிறேன் பாரு.
ஏய் கம்முனிரே, முடி பேந்துட்டு வந்துரும்.
எப்படி ஆடி பார்க்கலாம்? பொறுமை சாமி பொறுமை சாமி.
கிளிப்பு போட்டு ஆ தாங்க பாரு.
டா, சாமி சுண்ணி அடிக்குதுடா.
என்ன அடிக்குது?
புள்ளி புள்ளிடா.
புள்ளி புள்ளி நாலு புள்ளி அடிக்கிற.
அட வட கேட்க விழிச்சன்னா
ஈ இருங்க.
வண்ணானியா காலியா வேண்டா.
ஆமா சாமி ஆமா சாமி.
உண்டுன்னா உண்டுன்னு, இல்லன்னா இல்லன்ற.
உண்டு உண்டு உண்டு.
அட கேட்க விழிச்சன்னா கேட்க விழிச்சன்னா தேவடியா தாச்சியாவா.
ஆமா சாமி ஆமா சாமி ஆமா சாமி.
உண்டுதானே.
உண்டுதான் உண்டுதான்.
அட மே கேட்க விழிச்சன்னா மே கேட்க விழிச்சன்னா மேஞ்சாடு புழக்க போடும்.
ஆமா பின்ன மேஞ்சாடு பண்ண புழக்கத்தான் போடும்.
ஆடு மேய்ச்சா குப்பு குப்புன்னு போடும்டா.
ஆமா சாமி ஆமா சாமி.
அட கிள கேட்க விழிச்சன்னா கிள கேட்க விழிச்சன்னா கிளவியும் பாட்டியாவா.
என்ன பொம்மரியா சாமியா போவா?
கிளவி பாட்டி தானே.
ஆமா ஆமா
அட அரிய கருத்து இருக்கும், அரைச்ச மாவு வெளுத்து இருக்கும்.
ஆமா சாமி ஆமா சாமி.
எவ்வளவு கரையர்னு இருந்தாலும் அரைச்சா விளையன்னு கொட்டும்டா.
வெளியேன்னு ஆகி போயிருது.
அட களிய கிண்டி வச்சு நீ கருவாட்டு சாறு காய்ச்சி.
ஆமா சாமி, ஆமா சாமி.
உங்க அம்மா புண்ட பேரு
டேய், தொண்டை தொண்டை.
அட தொண்டை பெரிசா இருந்தா தொட்டு முழுங்கனா உடம்பு தேருமடா.
ஆமா சாமி, உண்டுதான் உண்டுதான்.
அட நட்டமுண்டு விட்டமுண்டு உன் நாடு ஊடு ஓட்டை உண்டு.
இருக்குது சாமி. ஆமா சாமி, இருக்குது இருக்குது இருக்குது.
அவ்வளவு ஓட்டிருக்குமே. இனி ஓலை போட்டு மேய்ஞ்சி நானா ஒழுவாத காத்துக்கிறேன்டா என் குழந்தை.
நானே ஓலை போட்டு அதை மேய்ஞ்சு போறேன், அப்புறம் ஒழுவா மணி எப்படி பாத்துக்குவேன்?
அப்பா இவ்வளவு நாள் இல்லாத என் சன்னிதானத்துக்கு முகஞ்சு ஹோமனா அப்படி வந்திருக்கிறேன்டா.
ஓய், ஆமா. ஆ சாமி, முகம் சோந்த மாதிரி.
ஏன் சாமி உண்மை சொல்ற?
சாமி, நான் மூணு பொண்டாட்டி கட்டி மூணு பொண்டாட்டிக்கு குழந்தை இல்ல, அதனால தான் மூஞ்சி பிடி சோத்து போயிடுச்சு. சாமி, நீ உண்மையான தெய்வம் தானே?
ஆமா,
உண்மையான தெய்வம்னு சொல்றீல. என் மூணு பொண்டாட்டிக்கு ஏதோ ஒரு பிள்ளைக்கு பொ- பொண்டாட்டிக்கு ஒரு பிள்ளை கூட.
மூணு பொண்டாட்டிக்கு மேல இல்லையா?
மூணு பொண்டாட்டிக்கு இல்ல சாமி.
நான் கொடுக்குறேன்டா புள்ள.
என்ன சொல்ற?
எத்தனை பைத்தியக்கார புண்டை கொடுத்துருக்கிறேன். உங்க பொண்டாட்டி கொடுக்கறதுக்கு என்ன எனக்கு ஈஸி.
ஆ, ஆ.
எந்த பொண்டாட்டி வேணும்?
சாமி, முத முத கட்டினேன் அந்த பொண்டாட்டிக்கு தான் எனக்கு வேணும். ஏன்னா ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணி உரமுறையெல்லாம் அழைச்சி கூத்தாடிக்கெல்லாம் கூப்பிட்டு சோறு போட்டு நல்லா தடபுடலா கல்யாணம் பண்ணேன்.
சரி,
அந்த பொண்டாட்டிக்கே பிள்ளை கொடு.
தலை நான் தூங்கவே இல்லை.
அவளுக்கு இருக்காது.
ஏன்
மூத்த பொண்டாட்டிக்கு இருக்காது.
ஏன்?
அவளுக்கு புண்டை சுருக்கணும்.
சரி, ரெண்டாவது பொண்டாட்டிக்கு தான் கூட.
அவளுக்கு இருக்காது.
நானும்
கர்ப்பப்பை சுருக்கம்.
சரி சரி.
இப்ப கடைசியா கூட்டியாந்தியே கேரளாவுல இருந்த இருபது வயசு பிள்ளை, அவளை கூட்டியாந்து விடுறா, புள்ள கொடுக்குறேன்.
ஆமா ஆமா. சரி சாமி, கூட்டிட்டு வரேன்.
ஆனா பத்து காசு செலவு கிடையாது உனக்கு.
ஆ, ஓ, பத்து பைசா கூட செலவில்லை.
பிள்ளை கூட்டியாந்தீனா போதும்.
சரி, கூட்டிட்டு வரேன்.
ஆனா அவளோட கொண்டாட பொருள் கேட்கறது வேணும்.
என்ன சாமி பொருள்?
செவ்வாழை பழங்குதே, செவ்வாழை பழம் அது நல்லா கை கை சோடு ஒரு பழம் பதினஞ்சு ரூபா இருபது ரூபாயில ஒரு நாற்பது தாரு.
ஓ, செவ்வாழை பழம். ஆ, நாற்பது பழ என்ன பழக்கடை வச்சுக்கிறேன் ஓய்.
டேய் யாரா பழக்கடை?
ஆ,
அப்பதானே திறமையா பிள்ளை கொடுக்க முடியும். அல்ப புண்டை.
சரி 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 சாமி.
தேங்காய் இருக்குதே, தேங்காய் தேங்காய்
வெங்காயம் இல்லை சாமி, இது தேங்காய்.
தெலுங்குல தேங்காயிடா. டேய் தேங்காய் இருக்குதே, தேங்காய் நல்ல வெள்ளோட்டு காய ஒரு காய் இருபது இருபத்தஞ்சு ரூபாயில ஒரு முந்நூறு காய்.
சரி சரி, தேங்காய். ஆ ஆ, சரி, முந்நூறு காய். என்ன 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 ஆட்டுறதுக்கா சாமி?
என்ன ஆட்டுறதுக்கா?
என்னான்றதுக்குல்றா, அப்பதான்டா திறமையா கொடுக்க முடியும்.
ஆ, சரி சரி.
அரிசி
அரிசி எவ்வளவு? ஒரு அரை கிலோ.
டோர் அரிசி வேண்டாம், அது முளை சுருங்கும்.
ஆ, சோறு அரிசினா?
நல்ல ஒரு சிப்ப ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயில நல்ல வெள்ளை பொன்னியா அரிசியா ஒரு நாற்பது சிப்பம்.
ஆ ஆ, என்ன கடை வைக்கிறியா?
என்ன அரிசி கிடைய ஆளப்பாடுறா.
ஆ ஆ,
சாப்பாடு தான்.
சரி சரி.
பருப்பு
ஆ ஆ, என்ன டோர் பருப்பு?
ரேஷன் பருப்பு மத்துக்கு சிக்கிறது இல்லையா?
சரி.
சொந்த கடை பருப்பா, நல்ல சொந்த காட்டுல அடிச்ச துவரம் பருப்பா ஒரு ஏழு சிப்பம்.
ஆ ஆ, ஓ, ஏழு சிப்பா போதுமா சாமி?
எண்ணெய் எண்ணெய் சோறு அண்ணன் வேண்டாம், அது கொழுப்பு அப்படி உருவுதான்.
என்ன சரி. எதுல?
அட உடம்புலயே உருவுதான்.
சரி சரி.
நல்லா கொங்கனாபுரத்துக்கிட்ட செக்கு மேடுன்னு ஒரு இடங்குது, மேட்டுப்பாளையம் செக்கு மேடு.
ஆ ஆ
மர செக்கில ஆட்டின எண்ணெயா ஒரு பத்து டின்னு
ஆ பத்து டின்னு. சரி சாமி.
நெய் கடையில வாங்கினா ஒரு கவிச்சு வருது.
நெய் சரி.
சொந்த நாட்டு மாட்டு நெய்யா ஒரு மூணு டின்னு.
ஏ சாமி, நெய்யுக்கு பதிலா நம்ம போற வழியில வெண்ணெய் தோறல வெண்ணெய் இருக்குதே, வெண்ணெய் வாங்கி தர்றேன்.
ஆ என்ன சுண்ணிக்கு வைக்கவா? உருக்குன்னு நெய்ய
சரி.
முடியல.
கொண்டாந்துறியா?
ஆ ஆ.
அப்படியே பண்டிகை ஒரு ஒன்றரை கிலோ
ஏ சாமி, நீ முருகங்கிற பன்னிக்கறி கேட்கிறிய, பரவாயில்லையா?
மின்னடையானுக்குடா,
இழுக்காத பாப்பா.
ஓ, முன்னாடிக்கிற முன்னோடைய எனக்கு.
முன்னாடி முன்னடையானுக்கு இடும்பனுக்கு
சரி சரி.
வேண்டாம்.
ஆ ஆ
அப்படியே வர்ற, அப்படியே வர்றேன், அப்படியே வந்த
ஆ. சரி. டேய் பையா,
பேசாம பண்றாங்க.
அப்படியே வந்து சத்திரத்துக்கு முன்னாடி ஒரு மெடிக்கல் இருக்குது.
ஆ சரி.
அந்த மெடிக்கல்ல போனா எண்பது ரூபா கொடுத்தீங்கன்னா ரெண்டு செட்டு மாத்திரை தருவான்.
அட தென்னை மரத்துக்கு வைக்கிறது என்ன மாத்திரை?
பையா என்ன மாத்திரை? பையாங்கிற மாத்திரைடா.
அது என்ன தென்னை மரத்துக்கு வைக்கிறது?
இல்ல உங்க அக்கா புண்டைக்கு வைக்கிறது. அதை தின்னா ஒன்றரை மணி நேரம் நரம்பு அப்படி ஜிப்புன்னு நிக்குமா.
ஆ
இதெல்லாம் கொண்டாந்து என் சன்னிதானத்துல அவளை விட்டுட்டு ஊட்டெழுத்து சங்கிலி போட்டு விட்டு நான் புள்ள கொடுக்கும் போது நீ வெளியே நின்று பார்க்கணும்.
சரி சாமி. ஆ ஏ சாமி, இத்தனை பொருள் கொண்டாந்து கொடுக்குறேன், இத்தனை பொருள் கொடுத்ததுக்கு அப்புறம் நீ குழந்தை வரம் கொடுக்க போற.
இழுக்காத சாமி.
அது நான் பக்கத்துல இருந்தா இது எது வேணும் இது எது வேண்டாம்னு எடுத்து கொடுத்துக்கிட்டு பக்கத்துல ஏதோ வேலை செஞ்சுட்டு இருப்பில்ல.
முடி இழுக்காத.
வகுத்துக்கு சோறு தானே தின்னு.
ஆமா,
ஏன்டா இதெல்லாம் ஒருத்தர் பார்த்துருக்கு ஒருத்தர் செய்யற வேலையாட அல்ப புண்டை.
ஆமா இருக்காங்க.
ஓ நான் இருக்க கூடாதா?
ஆமா, கோழி கூப்பிடுற நேரத்துக்கு உங்க வீட்டுக்காரிக்கு அருண் ஒரு கத்து கத்துவா.
ஆ
அப்பதான் அந்த புள்ளியில போய் அது அடிக்கும்.
ஓஹோ.
இப்படி பத்து மாசம் குட்டியாந்து விட்டீங்கன்னா பத்தாவது மாசம் கண்ணுங்காய் ஓட்டி விடுறோம், புறாக்காய் வரும்.
ஆ ஆ.
அரகர அரகர அரகர.
ஐயா
சாமி நல்லா சொல்லிருக்குமே.
ஐயா, நாங்க எத்தனை லட்ச ரூபா போட்டு நாங்க கல்யாணம் பண்ணி மூணு லட்சம் நாலு லட்சம் கல்யாணம் பண்ணி நாங்க கூட்டு வந்து வீட்டுல வச்சுட்டு இருந்தா நீ கூட்டு வந்து வையாகாரா மாத்திரை போட்டு எங்க வீட்டுக்காருக்கு
போட்டு இழுத்து விடு அப்படி. தப்பு தப்பா பேசிட்டு.
உன்னால முடியாம இல்ல, இவனால முடியாம.
பிள்ளை கொடுக்குறியா? சரி, அப்படியே கூட கொடுப்பேன். இங்க வா. என் பொண்டாட்டி உனக்கு என்ன ஆகுது?
மருமவன் நீ மவன்.
நான் மவன். என் பொண்டாட்டி மருமவனுக்கு பிள்ளை கொடுக்குறியே.
மருமவன் ரைட்டு தான்.
ஆ
அப்பன் சாமி ஆடுறான்னு தெரியுமில்ல.
ஆமா,
ஆறு பொண்டாடி புண்டை நக்கிறதுக்குடா சாமி கேட்க போயிடுறேன்.
வந்தது ஏன் தப்பு தான்.
போடா புண்டை விட்டு.
சரி
எப்பா
பொறுமை பொறுமை.
பழனி காவடி என்னமோ எடுத்துட்டு போனாங்க, என்னாச்சு?
தம்பி, நாங்க ஆயிரம் வீட்டு பங்காளிங்க.
ஓய், ஓ ஆயிரம் வீட்டு பங்காளிங்க.
ஆமா, யாரு அருந்ததி மக்கள்.
ஆ அருந்ததி மக்கள்.
நாங்க பழனியாண்ட குடும்பத்துல சேர்ந்தவங்க.
ஆ
ஆடி மாசம் கண்டா பதினெட்டு காவடி எடுப்போம்.
சரி. பதினெட்டு காவடி.
பதினெட்டு காவடி.
நானே சரிங்கிற மாதிரி இருக்கு.
பதினெட்டு.
ஆடி மாசம் கண்டா ஒரு காவடி எடுத்துட்டு தண்ணியை முழுகுவோம்.
சரி.
ஆ விடிஞ்சா பதினெட்டு வரி கிரியெல்லாம் சேர்த்து
ஆ சரி. ஆ ஆ
சரி எடுத்துக்கிட்டு
ஊரு விடிஞ்சா பதினெட்டு விடிஞ்சா ராத்திரிலாம் ஊர் சனமே புளுத்தி கட்டுறாங்கப்பா.
ஆ எங்க எங்க புளுத்தி கட்டுறாங்க?
நாளைக்கு டேட் என்ன?
புளி ஊத்தி கட்டுறாங்க.
புளி ஊத்தி கட்டுறாங்க.
ஆமா, புளி ஊத்தி கட்டிக்கிட்டு அவங்க அங்க சுண்ணில சோத்த முடிஞ்சுக்கிட்டு
ஆ சரி. சாமி துணியில.
நல்லா இருக்கும்.
முடிஞ்சுக்கிட்டு புறப்பட்டாங்க.
ஆ சரி.
பொழுது இறங்கிச்சுப்பா.
ஆ ஆ
ராத்திரி பன்னெண்டு மணிக்கெல்லாம் பூசாரி சாமி வந்து பொதுவாக்கு சொல்லுது,
எப்படி?
அடிக்காத, என்ன அடிச்சு விளையாடுற அந்த அக்காட்ட சொல்லிருங்க.
அற ஒகுறவாடு பல்லாக்கு எத்து நீலி போச்சு போக்க எடுத்து அக்கிடத்தே ஒகு மணிக்கு சச்சி போக்க அடுத்துறா.
அப்படின்னா என்ன சாமி ஒண்ணும் தெரியல.
காவடி எடுத்துட்டு போய் ஒரு ஆள் தண்ணியில முழுவனா ஒருத்தர் செத்து போயிடுவான்னு சாமி சொல்லிச்சு.
ஆ ஆடாடாடா.
நமக்கு தான் நீச்சல் தெரியுமே அப்படின்னு கட்டி சொத்தை கட்டிக்கிட்டு வாத்தியத்தோட நடந்தே போறாங்க.
ஆ ஆ சரி. நடந்து நடந்து
நடந்து
அட நடந்தே போறாங்க.
நடந்தே போறாங்க.
நடந்தே போன உடனே பூச்சாரி பொண்டாடி தூரமா பொங்க வைக்கிற பிள்ளையார் கோயிலுக்கிட்ட பூச்சாரி அருளோடியில இறங்கணும்.
ஆ ஆ சரி.
வந்த சனம்லாம் பேசுறாங்க தப்பட்டக்காரர்.
எப்படி?
ஏய் ஒகுறாவாடி சாமி பல்லாக்கத்தி நீலி போச்சு போக்க எடுத்து பழங்களத்தை வேன்ற சாமி தண்ணியில முழுவதும் தப்பட்டே அடிக்கிறாங்க.
ஆ ஆ அப்படின்னா ஆ
இவன் நடந்த கலப்புக்கு மொல்ல மொல்ல அடிக்கிறானே,
எப்படி?
அவுட்டு அவுட்டு.
இது சாவு தப்பா அப்படின்னு கோவம் வந்துருச்சு.
ஆ
ஒகுறா வாடி மொல்ல புகுத்து வாடி சாமி பல்லாக்கத்தி நீலி போச்சு போக்க எடுத்து பழங்களத்தை நச்சா காப்பி வேகமா வேயன்றா.
அப்படின்னா ஆ என்ன சொல்ற? ஒண்ணும் தெரியலையே.
சாமி தண்ணியில முழுவதும் தப்பிட்டு காய்ச்சி அடிக்க சொன்னான்.
ஓ நல்லா காசு ஏறுறான்.
இவன் நெருப்பாட்டம் முடிச்சிட்டானே.
எப்படி? சரி.
பூச்சாரி மடுவுல இறங்கி காவடி மறந்து போச்சு.
ஆ
பூச்சாரி ஈரோடு பள்ளி வளையம் போயிட்டான்.
சண்டாளா. சரி.
உத்து பார்த்தாங்க.
ஆ ஆ
பூச்சாரி மணி சச்சு போக்கிறது நில் பண்ற பழங்களத்தை.
நிறு அப்படின்னா
பூச்சாரி செத்து போயிட்டான் நிறுத்தலா சாப்பிட்டேன்.
நிறுத்தல தப்பட்டிய.
பூச்சாரி பொண்டாடி தூரமா பங்கு வைக்கிறாளே பிரச்சனை செய்தி சொல்லணுமே.
ஆ ஆ சொல்லணும் சொல்லணும்.
ரே மாறாமா மனு போக்கிட்டு சச்சு போக்கடுத்து
ஆ ஓ எப்படின்னா உங்க வீட்டுக்காரன் சேர்த்து போயிட்டான்.
அப்படின்னா உங்க வீட்டுக்காரன் செத்து போயிட்டான். ஒரு பையனை விட்டுட்டு வாழா வயசுல செத்துட்டானே அப்படின்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு வராளே.
ஆ ஆ எப்படி?
அறமாரமா மரக மனு மொகுடி சச்சி போன பாக்கடுத்து என் பூக்குக்கு மொட்டந்திர ஐயா தேடுத்துரு.
என்ன சொல்ற? ஒண்ணும் தெரியல எனக்கு.
புறத்தன் செத்தாலும் போச்சாவது பொழுதாருங்கன்னா வேலை விடுறதுக்கு ஆள் இல்லைன்னு அழுகுறாளே.
ஆ அப்புறம் ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
பூச்சாரிட்டு போய் ஒரே பையன் அப்பன் செத்துட்டானே, தாய் குலத்தின் கண்ணீரை தொடக்கணும் அப்படின்னு பையன் ஆறுதல் சொல்றான்.
எப்படி?
எப்படி எப்படி?
மனம மனைய சச்சி போன பாக்கடுத்து சின்னைய மொட்டை உண்டு திருணி பூக்கு பணிக்கா சேர்த்து.
அப்படின்னா என்ன சொல்ற?
அப்பன் செத்தாலும் போச்சாவது சித்தப்பனு கல்யாணம் இல்ல அவன் போட்டு கும்பிடுவான் அப்படிங்க.
ஆ ஆ அப்படின்னு பையன் சொல்றான்.
அப்படி பிறக்கணும் புள்ள. ஒரு புள்ள பிறந்தாலும் நீ புண்டைக்கு பிறந்தீங்களா?
என்கிட்ட அதை பத்தி தான் பேசாதங்கிறேன், அதையே தானே பேசுற.